Kabilarmalai to jedarpalaiyam போகிற வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரோட இடம் தான் இந்த இடம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணுது. அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வந்துச்சு என்ன ஏதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Paramththivelur வட்டம் கபிலர் மலைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம ஃபுல்லாக அவங்க இடத்துல ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு, அதாவது இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது. ஓரளவுக்குலாம் ட்ரையான பகுதி தான். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சோரிச்சு, மற்றபடி வாய்க்கால் தண்ணி ஆற்று தண்ணி பாசனம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். கரெக்டாக ஈசான மூலையில் ஜல மூலையாக வந்து. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டோரமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாயிண்ட்டும் ஒன்று மார்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. மொத்தமாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு இடம் நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் வச்சுங்களேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈசானி மூலை ஜல மூலையை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் அமைச்சோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மட்டம் நல்ல நல்ல மட்டமாக கிடச்சிது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சிறு மட்டமும் ஒன்று கிடச்சிது. மொத்தமாக நாலு மட்டத்தையும் சென்டர் பண்ணிட்டு நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ட்ரில் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதாவது இந்த இடத்து ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பஞ்சாயத்து தலைவர். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது இல்லாமல் எனக்கு இன்னொரு பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணி கொடுங்க, ரெண்டில் இப்போ எது பூவாக்கு வச்சு கேட்டு ஓட்ட சொல்லுதோ சாமி அதை வந்து ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு ரோட்டு சரௌண்டிங் பார்த்திங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சஜஷன் பண்ண இடம் இந்த சரௌண்டிங் அப்படின்னா ஃபுல்லாக நம்ம இந்த இடத்த ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு வந்து ரொம்ப பெருசாக தண்ணி வரும் அப்படின்ட்டு மதிப்பு இல்லை. பட் அவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறக்கோசரம் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி ஒரு ரெண்டு லேயர் மட்டும் இந்த இடத்த நல்ல லேயராக கிடச்சிது. அடிஷனலாக ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஈக்கி மட்டம், அதாவது சிறு சின்ன மட்டம் ஒன்று கிடச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மூணு லேயரை சென்டர் பண்ணி நம்ம இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த இடத்த நீங்கள் ட்ரில் பண்ணிங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ஒன்று முக்கால் தண்ணி அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட மதிப்பு மொத்தமாக ஈல்டு கிடைக்கும். ஆனால் அந்த இடத்த ட்ரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் சரி கோயிலில் போக வச்சு கேட்டு எதை ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியான்ட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் போக வச்சு கேட்டு ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி செட் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நம்மளும் அங்கே இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம் அந்த மாதிரி வண்டி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் செட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது டு ஒரு முந்நூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் வந்துருக்கு. அந்த ஃபஸ்ட்டு கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி அறுபது டு ஒரு நானூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் கிடச்சிருக்குது. அப்படி ரெண்டு மட்டும் சேர்ந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணியிருக்காங்க.
அந்த மட்டத்துக்கு கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சிக்கெல்லாம் அறநூறு முடிஞ்சு எழுநூறு முடிஞ்சு ஒரே தொடர்ச்சியாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி அறுபது வரைக்கும் ட்ரில் பண்ணி பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இது போன்ற.
போர்வெல் சொந்தமாக நீரோட்ட சொந்தமாக மொபைல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையில் விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் பிடிச்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.